வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் டு சத்தியமங்கலம் சாலை, பசூர் அருகே. கோயம்புத்தூர் டு சத்தியமங்கலம் சாலை, அன்னூர் டு புளியம்பட்டி போகும் ரோடு, பசூர் பூசாரிபாளையம் பிரிவு. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் டு சத்தி மெயின் ரோடு, பூசாரிபாளையம் பிரிவு, பசூர்.
வணக்கம் நண்பர்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் அருகே உள்ள பசூர் பூசாரிபாளையம் ஸ்ரீ மாயவர் ஓவிலி பெருமாள் திருக்கோவில், பசூர் பூசாரிபாளையம் அன்னூர். தாங்க ஸ்ரீ மாயவர் ஓவிலி பெருமாள் திருக்கோவில். கோயில் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டுள்ளது. பூசாரிபாளையம் அன்னூர். ஸ்ரீ மாயவர் ஓ ஓவிலி பெருமாள் திருக்கோவில், பசூர் பூசாரிபாளையம் அன்னூர், கோயமுத்தூர். கோயில் கட்டுமான பணிகள் நடந்து கொண்டுள்ளது. ஸ்ரீ மாயவர் ஓவிலி பெருமாள் திருக்கோவில், பசூர் அன்னூர்.